ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சிக்கனை சால்னா வைக்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் சால்னா வைக்க போகிறோம். அதுக்கு சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம், இதுக்கு ஒரு தேங்காய் சீல், ரெண்டு மூணு முந்திரி பருப்பு, அப்புறம் பட்டை கிராம்பு தாளிக்கிறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் அடுப்பு எண்ணெயை ஊற்றி இந்த பட்டை கிராம்பு தாளித்து எடுப்போம். தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கி விடுவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கறியை போட்டு வதக்கி விடுவோம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நமக்கு சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இது ஒரு கொதி வரையும் நம்ம இறக்கிடுவோம். ஹோட்டல் கடை சால்னா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த சால்னா வந்து புரோட்டா, இட்லி, பூரி, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.